சிலுவையை கண்டே பாய்ந்தோடுதே ரத்தம் மாறாய், பார்க்க முடியுமோ அந்த கோர காட்சியை? கொல்கதாவில் நான் கண்டேன் கோர காட்சியை, கொல்கதாவில் நான் கண்டேன் கோர காட்சியை. கூற முடியுமோ என்னால், கூற முடியுமோ என்னால் அந்த கொடுமையை? கொல்கதாவில் நான் கண்டேன் கோர காட்சியை, கொல்கதாவில் நான் கண்டேன் கோர காட்சியை. அவர் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவரும் ஆயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்துக் கொண்டோம். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. நாம் விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது.
இயேசுவே, நிர்கதியான இந்த மனிதரை பாரும் சுவாமி. இவனை விடுவிக்க உம்மால் முடியுமே. இயேசுவே, இவனுக்கும் விடுதலை தாரும் சுவாமி. ஆமென்.
இங்க வந்து
தம்பி, உன்னை போன்ற மனிதர்களை விடுதலை செய்யத்தான் இயேசு 3 ஆணிகளில் சிலுவையில் தொங்கினார். சிலுவையில் தொங்கும் அந்த இயேசு கூறுகிறார்,
பாவ பாரம் சுமந்து வேதனையோடு விடுதலையின்றி மன வருத்தத்துடன் வாழ்க்கை நடத்துபவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னை நோக்கி பாருங்கள். அப்பொழுது நான் உங்களை விடுதலையாக்குவேன்.
தம்பி, இந்த இயேசுதான் உனக்கும் விடுதலை அளிக்க முடியும்.
பார் இதோ பார சிலுவை மீதிலே பரமன் தொங்கினார் பாவி உனக்காகவே. பாவ உலகின் பாவம் போக்கவே பலியானார் பரமன் இயேசுவே. பாடுகள் யாவும் உனக்காகவே பாவி நீ அவர் பாதம் ஓடிவா.
இயேசுவே.
நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. கன்னத்திலே அடித்து காரி உமிழ்ந்தார்.
ஈட்டியை எடுத்தே நெஞ்சினை பிளந்தார். கல்லும் கரையும் உள்ளம் உருகும், கல்லும் கரையும் உள்ளம் உருகும். இரட்சகரை கொல்கொதாவில் நான் கண்டேன் கோர காட்சி. கொல்கொதாவில் நான் கண்டேன் கோர காட்சி.
இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி, எல்லாருடைய பாவத்திற்கும் பரிகாரமாக கிருபாதார பலியாக அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
மூடி தலையில் ஓங்கி அறைந்தார். கால்கரங்களில் ஆணிகள் அடித்தார். ரத்தமும் ஆறாய் பாய்ந்தோடிடவே, ரத்தமும் ஆறாய் பாய்ந்தோடிடவே. இரட்சகரை கொல்கொதாவில் நான் கண்டேன் கோர காட்சி. கொல்கொதாவில் நான் கண்டேன் கோர காட்சி.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதலின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
காற்றும் கடலும் அவர் சொல்ல அடங்கும். சாத்தானின் சேனை அவர் முன்பு முடங்கும். வல்லமை உள்ளவர் ஏன் மௌனமானார்? வல்லமை உள்ளவர் ஏன் மௌனமானார் நமக்காகவே? கொல்கொதாவில் நான் கண்டேன் கோர காட்சியே, கொல்கொதாவில் நான் கண்டேன் கோர காட்சியே. கூற முடியுமோ என்னால், கூற முடியுமோ என்னால் அந்த கொடுமையை? கொல்கொதாவில் நான் கண்டேன் கோர காட்சியை, கொல்கொதாவில் நான் கண்டேன் கோர காட்சியை.
அப்பா, அப்பா, எத்தனை கொடுமை ஐயா! என் ஆண்டவரே, இந்த பாடுகள் எனக்காக தான் ஐயா. நான் தானையா பாவம் செய்தேன். நீர் என்னை செம்மையானவனாய் படைத்தீர் ஐயா. நானோ இந்த உலகத்தில் உள்ள அநேக உபாய தந்திரங்களை தெரிந்து கொண்டு உன்னை நான் வேதனைப்படுத்தினேன் ஆண்டவரே. நான் ஒரு பாவி ஐயா, அக்கிரமக்காரன், நான் துன்மார்க்கனப்பா, நான் விபச்சாரம் செய்தவன், நான் வேசி கள்ளன் ஆண்டவரே. எனக்காக, என் பாவத்திற்காக, என் அக்கிரமத்திற்காக என் ஆண்டவர் சிலுவையிலே என் பாவத்தை ஏற்றுக்கொண்டீரப்பா. இந்த பாவிக்கு விடுதலை கொடுக்கும்படி, இந்த பாவிக்கு மனம் திரும்புதலை கொடுக்கும்படி, உம்மை பிள்ளை என்ற ஒரு ஸ்தானத்தை எனக்கு கொடுக்கும்படி என் பாவத்தை நீர் ஏற்றுக்கொண்டீரப்பா. எனக்காக நீர் மரித்தீரே. நான் பட வேண்டிய இந்த தண்டனையை நீர் எனக்கு ஏற்றுக்கொண்டீரையா. எனக்காக நீர் சிலுவை சுமந்தீரப்பா. எத்தனை கொடுமையான பாவம் நான் செய்ததற்காக என் ஆண்டவர் எனக்காக அடிக்கப்பட்டார் ஐயா. ஆண்டவர் அவருடைய நொறுக்குதலை பெற்றுக் கொண்டார் ஐயா. என்றைக்காவது நாம் யோசித்ததுண்டா பிரியமானவர்களே? இந்த கிறிஸ்தவர்கள் ஏன் இப்படிப்பட்ட காட்சியை காண்பித்து இந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பை ஏன் இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுகிறார்கள் என்பதை என்றைக்காவது சிந்தித்ததுண்டா? இந்த உலகத்திலே எல்லா மனிதர்களையும் படைத்தவர் பிதாவாகிய தேவன் ஐயா. அந்த தேவனுக்கு ஒரே ஒரு குமாரன் இயேசு கிறிஸ்து. இந்த சர்வ லோகத்தின் பாவங்களை, எல்லாருடைய பாவங்களை போக்குவதற்கு எளிமையான முறையிலே பலியாக தன்னை ஒப்பு கொடுத்தார் ஐயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் செய்த பாவத்திற்காக அவர் கிருபாகர பலியாக தன்னை ஒப்புக் கொடுத்தார். என்றைக்காவது நாம் யோசித்ததுண்டா? யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இலவசமான ரட்சிப்பு, இலவசமான விடுதலையை என் ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனுஷனும் செய்த பாவத்திற்கு ஒரு தண்டனை இருக்கிறது, பாவத்திற்குரிய சம்பளம் இருக்கிறது. அந்த சம்பளம் தான் மரணம். அந்த மரணத்திலிருந்து யார் விடுவிக்க கூடும்? ஆண்டவராகிய தேவன் பார்த்தார், இந்த மனிதன் கெட்டு போய் அப்படியே நரகத்துக்கு போய்விடக் கூடாது என்பதற்காக தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு தந்தருளினாராம். எதற்கு தந்தருளினார் என்றால், நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமக்கும்படி, நமக்கு இலவசமான ரட்சிப்பை விடுதலையை கொடுக்கும்படி இயேசுவை மரணத்தை ருசி பார்த்தார் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் ஐயா. வேற எந்த ஆட்டின் ரத்தமோ கோழியின் ரத்தமோ மாட்டின் ரத்தமோ மனுஷனை ஒரு நாளும் சுத்திகரிக்க முடியாது. மனுஷன் செய்த பாவத்திற்கு ஒரு மனித குமாரனாக, தேவ குமாரனாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார் ஐயா. வேற எதற்காக இந்த உலகத்திலே அவர் வரவில்லை. மனிதனுக்கு மீட்பை கொடுக்கும்படி, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து கட்டிலிருந்து அவனை விடுதலையாக்கி பரலோக ராஜ்யத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் ஐயா. இதுதான் ஐயா சத்தியம், இதுதான் ஐயா சத்தியம். இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள் சொல்லுகிறது மதம் மாறுமல்ல, மனம் திரும்புதலை குறித்து தான் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். மதம் யாருக்குங்க பிடிக்கும்? நல்ல வசதி படைத்தவனுக்கு பிடிக்கும், ஏழைக்கு பிடிக்கும் மதம். இந்த மதத்தை சொல்ல வரலங்க ஏசப்பா. ஒரு இடத்துல பைபிள்ல மதத்தை குறித்து சொல்லவே இல்லைங்க. ஏசப்பா அந்த உலகத்துல 3.5 வருஷம் அவருடைய வேலையை செய்தார். குருடருக்கு பார்வை கொடுத்தார், செவிடரை கேட்க பண்ணினார், ஊமையர்களை பேச வைத்தார், முடவர்களை நடக்க செய்தார். ஏன் மரித்தோரை கூட உயிரோடு கூட எழுப்பின தெய்வம் யாருக்கு எந்த தீங்கும் செய்யலங்க. நமக்காக தான் அவர் அடிக்கப்பட்டார், நமக்காக தான் சிலுவை சுமந்தார் ஐயா. எதற்காக தெரியுமா? நீ நானும் சுகமாய் சந்தோஷமாய் வாழ்வதற்காக, அந்த பாவத்தில் அடிமைப்பட்டு பாவத்தின் மரணத்தை சம்பாதிக்க கூடாது என்பதற்காக அவர் ஒருவரே கிருபாதர பலியாக தன்னை ஒப்பு கொடுத்தார் ஐயா. இதுதான் ஐயா கிறிஸ்தவம் சொல்லுகிறது. நிறைய பேரு மனசுல நஞ்ச விதைத்து வைத்திருக்கிறார்கள். இது கிறிஸ்தவ மார்க்கம் என்பது கிறிஸ்தவ மதமாய் மாற்றி விட்டார்கள். மதம் அல்ல ஐயா, மதம் அல்ல, இது ஒரு கிறிஸ்தவ மார்க்கம். இது ஒரு நல்ல வழி. மார்க்கம் என்பது ஒரு நல்ல வழி. இந்த வழியை யாரெல்லாம் தெரிந்து கொள்ளுகிறார் என்றால், நான் ஒரு ரவுடித்தனம் பண்ணி கொண்டிருந்தோம் ஐயா, ரவுடின்னு பேர் எடுத்துமே அநேக முறை ஜெயிலுக்கு போனவையா. சும்மா வந்து உங்க தெருவுல நாங்க நிக்கிறதுக்கு வரலங்க.
நான் குடிகாரனா இருந்தேன். காய்ச்சின சாராயத்தை அப்படியே சூடா குடிச்சு பார்த்திருக்கிறேங்க. பான் பிராக்கு, ஆன்ஸ், கெஞ்சா எல்லாத்தையும் ருசி பார்த்தது தான் நாங்க வந்திருக்கிறோம். சும்மா வந்து தெருவுல ஏதோ ஆண்டவரை பத்தி சொல்றதுக்காக நாங்க வரலங்க. எங்க அண்ணன் ஸ்மாக் வியாபாரம் பார்த்தான், 10 வருஷம் ஜெயில் எடுத்து வந்தான். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். ஜெயில என்ன வேலை நடக்குது தெரியுங்களா? அநேக ரவுடிகள் இன்னைக்கு இயேசுப்பாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. மனம் திரும்பி இருக்கிறாங்க ஐயா. மதம் மாறல, மனம் திரும்பி இருக்கிறாங்க. நிறைய பேரை சொல்ல முடியும். எத்தனை குடும்பங்களில பிரிவினைகள், எத்தனை குடும்பங்களில சண்டைகள், சச்சரவுகள், கொலை பாதகங்கள், இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன? இந்த உலகத்துல வஞ்சிக்கிறதான ஆவிகள் மனுஷனை தெய்வத்தோடு கூட உறவாட முடியாதபடி பாவ வழியிலே சிக்குண்ட செய்து அநேகரை மரணத்தின் நேராய் பாதையிலே திருப்பிக் கொண்டிருக்கிறான். அதுக்கு தான் இயேசு இந்த நேரத்தில் உங்கள் மத்தியில வந்திருக்கிறார். மரணத்திலே போய் கொண்டிருக்கிற, மரண பாவத்தில் விழுந்து கிடக்கிற ஒவ்வொரு மனிதனையும் மரணத்திலிருந்து விடுவிப்பதற்காக இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே மனிதனாய் அவதரித்தார் ஐயா. அவர் தேவகுமாரன். இந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தங்கள் சொந்த ரட்சகராக தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அதனால எனக்கு என்னையா பயன் என்று சொல்லி நீங்க யோசிக்கலாம். நமக்கு ஒரு பரலோகம் இருக்குது ஐயா. ஐயா, நம்ம எல்லாமே பார்க்க கூடாத ஒரு இடம். இந்த பூமியில வாழ்கிற நாட்கள் 70 வயது, பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம். அதுக்கப்புறம் எல்லாம் பாடுதான் ஐயா, வேதனை தான் ஐயா. ஆனா ஒரு நாள்ல பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு சொன்னா இந்த இயேசு கிறிஸ்து இல்லாம ஒரு மனுஷனும் பரலோகத்துக்கு போக முடியாது. பாவ மன்னிப்பை பெறாம யாரும் பரலோக ராஜ்யத்துக்கு வர முடியாது ஐயா. இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் விடுதலை பெற்றுக் கொள்வார்கள். வேதம் அதை தான் சொல்லுகிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த தெய்வம் யாரையும் அழிக்கும்படியா வரல, அநேகருக்கு மரணத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படி, பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படி, சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படி, பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்கும்படிதான் இந்த இயேசு கிறிஸ்து வந்தார் ஐயா. இந்த இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர் வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம். அவங்க பிள்ளைங்கள்லாம் பெரிய ஸ்தானத்துல இருக்கிறாங்க. பேசிக் கொண்டிருக்கிற நானு 8வது கூட பாஸ் பண்ணலங்க. ஆனா என் பிள்ளை இன்னைக்கு போலீஸ் வேலை பார்த்து இருக்கிறான். கவர்மெண்ட்ல மைசூர்ல வேலை பார்க்கறாங்க, போலீஸ் அகாடமியில வேலை பார்க்கறாங்க. ஒரு ரூபாய் நான் செலவு பண்ணல. 107 பேர் எக்ஸாம்ல அட்டன் பண்ணாங்க. அதுல 3 பேர் தான் செலக்ட் பண்ணாங்க. 107 பேர்ல 3 பேர் தான் செலக்ட் பண்ணப்பட்டாங்க. அந்த 3 பேர்ல என் பொண்ணையா ஒரு ரூபாய் செலவு பண்ணல, கவர்மெண்ட் வேலையில போலீஸ் அகாடமியில வேலை பார்க்கறாங்க. இதெல்லாம் யாருங்க கொடுக்க முடியும்? நான் புறம்போக்கு, நான் ரவுடித்தனம் பண்ணி கொண்டிருந்தவன், பொறிக்கா சுத்தி கொண்டிருந்தவன். எனக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. என் மகன் நல்ல ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றான், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றான். என் பொண்ணு கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறான். இந்த ஆசீர்வாதம்லாம் என்னால கொடுக்க முடியாதுங்க. நான் புறம்பாக்கா ஜீவித்தவன், என் ஆண்டவர் ஆசீர்வதித்தா என் வாழ்க்கையை மாற்றினார் ஐயா. இதுதான் மனமாற்றம் ஐயா. மாறுதல் அல்ல, மதம் மாற வேண்டாம் ஐயா.
மனம் திரும்பணும் ஐயா, மனம் மாற்றம் அடையணும். போகிற வழி சரியில்லைன்னா அநேகர்லாம் சொல்லுவாங்க, இந்த வழியில போகாதீங்க, ஆபத்து இருக்குது, வேற வழியா போங்க. அந்த வேற வழி நல்லா இருந்தா அந்த வழியை பின்பற்றுவோமானா அது நமக்கு நன்மையை உண்டாக்கும். பிரியமானவர்களே, எந்த பாவத்திலாவது நீங்க இந்த ராத்திரி வேளையில் அடிமைப்பட்டிருந்தா அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து உங்கள் தெருவை நோக்கி வந்திருக்கிறார் ஐயா. இன்னைக்கு உங்களிடத்துல ஒரே ஒரு கேள்விதான். இந்த நாடகத்தை பார்த்து நீங்க அப்படியே போய்விடக் கூடாது. இது ஏதோ புதுசா ஜோடிக்கப்பட்ட கதை இல்லைங்க. எல்லா பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற கதைகளை தான் நாங்க உங்களுக்கு தத்துரூபமாக நடித்து காண்பித்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்க, அப்படியா போய்விடாதீங்க. உங்களுக்காக ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. நீங்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்ப்பீங்க. உங்களுக்காக அருமையான ஊழியக்காரர் உங்களுக்காக ஜெபம் பண்ண வர்றாங்க. எந்த நாள்பட வியாதி இருக்குதா, வருட கணக்கில் தரித்திரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? என் வாழ்க்கை சூன்யமா இருக்குது ஐயா, நான் சம்பாதிக்கிறதெல்லாம் ஓட்ட பையில போட்டது போல போய் கொண்டிருக்கிறது, ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலன்னு சொல்லி தரித்திர வாழ்க்கை வாழ்றீங்களா? இன்னைக்கு ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில கொடுக்க போறார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அதுக்கு முன்பாக உங்களோடு கூட பேசும்படி.